வணக்கம் Shalini Tv நேயர்களுக்கு இன்று முதல் ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி ப பத்தொம்போது புதன்கிழமை தை மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து இன்று தினப்பலன் நேயர்கள் விருப்பப்படி த நடத்தப்படுகிறது. அதாவது இன்று காலை ஒம்பது மணி எட்டு நிமிஷம் வரை அவிட்ட நட்சத்திரம், பின்பு நாள் முழுவதும் சதய நட்சத்திரம். காலை ஒம்பது மணி எட்டு வரை யோகம் சரியில்லை. அதன் பிறகு ஒம்பது ஒம்பது முதல் நாள் முழுவதும் சித்த யோகம். இன்று முழுவதும் வளர்பிறை துவிதிய திதி. இன்று சிராத்த திதி, தை மாதம் வளர்பிறை துவிதிய திதி. அதாவது இந்த திதி கொடுக்குறாங்களே தவசத்துக்கு, அது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வளர்பிறையில் துவிதிய திதி தான் இன்றைக்கி கொடுக்கணும். சரி, இன்று மாலை சந்திர தரிசனம், மூன்றாம் பிறை. இன்று மணி ஒம்பது ஒம்பது முதல் சதய நட்சத்திரம், மேல் நோக்கு நாள். எல்லா சுப காரியங்களுக்கும் நல்ல நாள். இன்று பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு இன்றைக்கி சந்திராஷ்டம நாள். இன்று சூரிய உதயம் தஞ்சை சூரிய உதயப்படி ஆறு மணி நாற்பது நிமிஷம். ஐஎஸ்டி படி இன்று காலை தந்தை சூரிய உதயப்படி மணி எட்டு மணி பத்து முதல் ஒம்பது நாற்பது வரை யமகண்டம். அதாவது காலண்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்றரை மணி நேரம் தான் போட்டிருப்பாங்க. இதுவும் ஒன்றரை மணி நேரம் தான். யாருமே பொது ப பொதுவாக ஆறு மணி சூரிய உதயம் வச்சு தான் அந்த ரெக்கார்ட் போட்டிருக்காங்க. நம்ம வந்து அதிலே சொல்லியிருக்காங்க, சூரிய உதயத்தை கூட்டி கூட்டு பார்க்க வேண்டும் என்று எழுதியிருக்கிறாங்க. அப்போ அதன்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆறு நாற்பதுக்கு சூரிய உதயம். அப்போ இன்றைக்கி வந்து த காலையில் எட்டு மணி பத்து நிமிஷம் முதல் ஒம்பது மணி நாற்பது நிமிஷம் வரை யமகண்டம். சரிங்களா? அதே மாதிரி மதியம் பன்னெண்டு நாற்பது முதல் ரெண்டு பத்து வரை ராகு காலம். குளிசம்னு சொல்லுவாங்க, குளிகை. குளிகைங்கிறது காலையில் பதினொன்று பத்து முதல் பன்னெண்டு நாற்பது வரை. பார்த்திங்கன்னா இந்த குளிசத்தில் வந்து நல்ல காரியம்தான் செய்யலாம், கெட்ட காரியத்துக்கு போகக்கூடாது. அது மாதிரி குளிசத்தை வந்து ரொம்ப பேர் பார்த்து போவாங்க. அது மாதிரி குளிசங்கிறது காலை பதினொன்று பத்துலேருந்து பன்னெண்டு நாற்பது வரைக்கும் நல்ல காரியங்கள் செய்யலாம். ஒரு அதர்ம காரியத்துக்கு போகக்கூடாது, செய்யக்கூடாது. அந்த நேரத்தை பயன்படுத்தக்கூடாது. ஒரு துக்கம் நடந்துருச்சு அந்த வீட்டுக்கு போகிறனா கூட இந்த மாதிரி குளிச நேரத்தில் போகக்கூடாது. அது மாதிரி ஒரு முன்னோர்கள் வகுத்து வச்சுருக்காங்க. அடுத்தபடியாக இன்றைய கிர கிரக நிலைகள். அதாவது மேசத்தில் செவ்வாய், கடகத்தில் ராகு, விருச்சிகத்தில் குரு, தனுசில் சுக்கிரன் சனி, மகரத்தில் சூரியன் கேது, கும்பத்தில் சந்திரன் புதன். இதுதான் இன்றைய கிரக நிலை. சரி, பனிரெண்டு ராசிக்கு பலன்கள் பார்ப்போம். அதாவது மேசராசி. மேசராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசியில் செவ்வாய் ஆட்சியாக இருக்குது. செவ்வாய் வந்து ராசிக்கு அதிபதி ஆட்சி பெற்றதுனால நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. தொழிலில் முன்னேற்றம் இருந்தாலும் பாதக ஸ்தானத்தில் சந்திரன் இன்றைக்கி முழுவதும் உள்ளதால் நல்ல யோஜனையே இன்றைக்கி வராது. வலுவிக்க கஷ்டத்தை தானே வரவழைச்சிக்குவாங்க. அதனால் த கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வாகனத்தில் வாகனம் வாங்கிறதுக்காக சொத்து சோகம் வண்டி வாகனம் வாங்கிறதுக்காக கடனை வேறு ஏற்படுத்தி கொடுத்துரும். தாயாருக்கும் சிறிது உடல்நிலை வருத்தம். மற்றபடி ராசிநாதன் செவ்வாய் நல்லா ஆட்சியாக இருக்கார். அதனால் மேசராசிக்கு ஒரு யோகமான நேரம் தான் இன்றைக்கு. அடுத்தபடியாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா அசாத்திய துணிச்சலுங்க. சிறிது காது உபாதை வரலாம். பிரயாணம் இன்றைக்கி பணம் வரும். இன்றைக்கி ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வருது. அடுத்தது நண்பர்களால் குதூகலம், டூர் போ டூர் தான், குஷி தான். கட்டிடம் மனை சகோதர வகையில் கொஞ்சம் செலவுங்க. நாலுக்குடைய சூரியன் ஒம்பது கூடைய கேதுவோட சேர்ந்துருக்கிறதுனால வாகன யோகம். அஷ்டம சனியை பற்றி கவலையே இல்லை. அதனால் ரிஷபராசிக்கு இன்றைக்கி ஒரு சுபிட்சமான நாள் தாங்க. அடுத்தபடியாக மிதுனம். மிதுனம் பார்த்தீங்கன்னா ரெண்டில் ராகு இருக்குங்க. அதாவது பதினெட்டு மாதம் ராகு இருந்து மிதுன ராசிக்காரங்களை படாத பாடுபடுத்திடுச்சு. மாசி ஒன்றாந்தேதி பதிமூணு ரெண்டில் பெயர்ந்துடுறார், கவலையே இல்லை. ரெண்டில் ராகு, ஏழில் சனி, சுக்கிரன் வந்து ஒம்பதில் சந்திரன். பார்த்தீங்கன்னா வீட்டில் குடும்பத்தில் தான், வெளியிலலாம் நல்லா பழகுவாங்க. வீட்டில் போனீங்கன்னா சூடாக வார்த்தையை விட்டுருவாங்க, பாம்பு மாதிரி கொத்திடுவாங்க. கடைசி ராகு போகிற போகிற நேரத்தில் ரொம்ப அதிகமாக பண்ணுறீங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. எந்த வேலை போனாலும் இன்றைக்கி நடக்க மாட்டாது. நல்ல வேலை குரு வந்து குடும்பத்தை பார்க்கறதுனால பெருசாக ஒன்றும் வராது. தொழில் ஜீவனம் சிறப்பு, அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலை இல்லை. அடுத்தபடியாக கடகராசி. கடகத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முழுவதும் சந்திராஷ்டமம் தானங்க. உஷாராக இருக்கணும். உடம்புல ஏதாவது அலர்ஜி ஏற்பட்டு ஏதாவது தொல்லை கொடுத்தோம், வீட்டுக்காரங்கள்ட்ட போய் நெருப்பு மாதிரி கொட்டுறீங்க. அதனால் யோகம் வர்ற நேரத்தில் சாபம் வாங்காதீங்க. கடகராசிக்கு இப்போ நல்ல நேரம் நடந்துகிட்ருக்கு. சாபம் வாங்காமல் குடும்பத்தை நடத்துங்க. அடுத்தபடியாக சிம்மம்.
சிம்மத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏழில் சந்திரன் புதன், ஆறில் சூரியன் கேது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வெட்டியாக அலைச்சல் தான், ஒரு வேலையும் நடக்காது, தண்ட செலவு தான். கால் பாதத்தில் வேலை ஏதாவது நலிவுகள் இருக்கும், அது இன்னையோடு முடிஞ்சு போயிடுங்க. ஏன்னா குரு நாலில் இருந்து உத்தியோகம் தொழில் சிறப்பு சிறப்பாக இருக்குது, அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. அடுத்தபடியாக கன்னிராசி. கன்னிராசி அதிபதி புதன் ஆறில் மறைஞ்சு சந்திரனோட சேர்க்க சனி வேற பார்க்குறார். தனக்கு வரும் கஷ்டத்தை எல்லாம் கணவனாக இருந்தால் மனைவிக்கிட்டையும் ம மனைவியாக இருந்தால் கணவன்கிட்டையும் கொடுத்துட்டு நலுங்காமல் இவங்க பாட்டுக்கு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு டிவி பார்ப்பாங்க. அந்த மாதிரி நேக்காக நடந்துக்குவாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஆறில் புதன் இருந்து சனி பார்க்கறதுனால நோய் ஸ்தானம் இல்லைங்களா, கவலை ஸ்தானம்ல, அந்த சனி அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால காலை கொஞ்சம் பதம் பார்ப்பார் சனி. யோகக்காரர் தான் இருந்தாலும் கொஞ்சம் கால் வலி இருக்கும், எதிரிலாம் கிடையாதுங்க. சிறப்பான நாள் தான் இன்றைக்கி. அடுத்தபடியாக துளாராசி. துளாராசிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சில் சந்திரன் புதன். எந்த வேலையும் இழுபறி தாங்க. தந்தை தாயார் பெற்றோர்களால் கஷ்டம், வாகனத்தால் தொல்லை. இருந்தாலும் பொன் பொருள் ஆடம்பர பொருள் அதிகமாக இருக்கும். குருவின் குரு ரெண்டில் இருக்குல்ல, குரு அருளால் அதெல்லாம் நடக்கும். அடுத்தபடியாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசி பார்த்தீங்கன்னா நாலில் சந்திரன் புதன், லக்னத்தில் குரு. அவங்களுக்கு பாருங்கள் வாகனம் வந்து தொல்லைப்படுத்தும். ஏன்னா நாலில் போய் உங்களுக்கு சந்திரனும் புதனும் இருக்குது. விருச்சிகத்துக்கு வந்து பாதகாதிபதி சந்திரன், அது போய் நாலில் இருக்கார். வாகனம் தொல்லை, உடல் நலத்துலேயும் கொஞ்சம் கவனம் தேவைங்க. தாய்க்கு கூட கொஞ்சம் ஏதாவது பீடைகள் ஏற்படும். ராசி அதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்று மூணில் சூரியனும் கேதும் இருக்கிறதுனால பெரிய சிரமம் வராது. இருந்தாலும் உங்களுக்கு வந்து இன்றைக்கி வாகனத்தில் கொஞ்சம் தொல்லை தான் கொடுக்கும். சரி, அடுத்தபடியாக தனுசு ராசி. தனுசு ராசி பார்த்திங்கன்னா மூணில் சந்திரன், மூணில் புதன், சனி பார்வை. இன்றைக்கி பணம் வருங்க, பொருள் கிடைக்கும். சதயத்திற்கு ராகு தான் எட்டில் உள்ளார், எட்டில் இருக்குது இப்போ. தனுசுக்கு பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம் இன்றைக்கி, அந்த சதயத்துக்குள்ள ராகு போய் எட்டில் இருக்கார். அதனால் பணம் கிடைக்கும், உடனே விரயம், அந்த மாதிரி சேர்த்திடுவார் இந்த எட்டில் இருக்கிற ராகு. விபத்தெல்லாம் அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, இப்போ இனிமேல் விபத்து நடக்கிறதுக்கு வழி இல்லை. அடுத்தபடியாக மகரம்.
மகரத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டில் சந்திரன், ரெண்டில் புதன். பணம் தட்டுப்பாடுங்க, சுகம் குறையாது, வாகனம் ஏற்படுத்தும். பதினொன்றில் குரு இருந்து எல்லா வகையிலையும் வெற்றி தான். அதனால் மகர ராசிக்கு இன்றைக்கி சிறப்பான நாள் இல்லைங்க. இருந்தாலும் பதினொன்றில் குரு எல்லாத்துலேயும் வெற்றியை கொடுத்துருவார். கும்பங்க, கும்பராசி அடுத்தபடி. கும்பராசிக்கு வந்து ராசியிலேயே சந்திரன் புதன், சனி பார்வை. பணம் தட்டுப்பாடு தான். சதயத்துக்குரிய ராகு ஆறில் உள்ளதால் சமாளிச்சிருவாங்க. தைரியம், எதிரியெல்லாம் ஒன்றும் எல்லாம் ரூட் கிளியர் ஆகிடுது. இன்றைக்கி வந்து அவ்வளோ சிறப்பான நாள் இல்லை கும்பத்துக்கு. சரிங்களா? அடுத்தபடியாக மீனராசி. மீனராசிக்கு பன்னெண்டில் சந்திரன் புதன், பத்தில் சனி சுக்கிரன். சனி வேற மூணாம் பார்வை பன்னெண்டாம் இடத்தை பார்க்குது. அதிகமான செலவுங்க, தொழில் வகையிலையும் பிள்ளைங்க வகையிலையும் அரசாங்க வகையிலையும் இன்றைக்கி அதிகமாக விரயம் வருங்க. செலவு தான் இன்றைக்கி சிறப்பானது இல்லை, வெட்டி செலவு தான் இன்றைக்கி. அடுத்தபடியாக மறுநாள் பார்க்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.